இன்றைக்கி நல்ல கம கம கமன்னு ஒரு மசால் வடைங்க, அதோட கூட ஒரு kaara chutney. அந்த மசால் வடைக்கும் நல்லாயிருக்கும், நம்ம சாதத்துக்கு அதுக்கெலாம் வந்து க தயிர் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பட் இந்த வடைக்கு அது நல்ல காம்பினேஷன். பொதுவாக நம்ம வந்து எங்கேயாவது நடந்து போகிறோம் இல்லை காரில் போகிறோம் அப்படின்னாலும், இப்போல்லாம் கார் கண்ணாடி ஏற்றிட்டு ஏசியை போட்டுட்டு தான் போகிறோம். இருந்தாலும் எங்கேயோ ஒரு இடத்துல கார் கண்ணாடியை வந்து இறக்குனாலும் சரி, நம்ம வந்து ட்ராவல் பண்ணும்போதும் சரி, பார்த்திங்கன்னா நல்லா எங்கேருந்தாவது ஒரு கம கம கமன்னு ஒரு வாசனை வரும். ஒரு வெங்காயம் பூண்டு இந்த சோம்பெல்லாம் கலந்து ஒரு வாசனை. ஸோ எங்கேயோ வடை போடுறாங்க, masal vadai அப்படிங்கிறது எல்லாருமே ஈஸியாக சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த masal vadai நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இந்த மசால் வடையை நம்ம டிஃபனாக மட்டும் சாப்பிட்றது இல்லைங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ரசம் சாதத்துக்கோ குழம்பு சாதத்துக்கோ ஒரு மோர் சாதத்துக்கு பழைய கஞ்சி இருக்குது இல்லைங்களா, அதில் துளியோண்டு தயிரையோ மோரையோ விட்டுட்டு இந்த masal vadai தொட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள், தேவாமிர்தம், வேறு எதுவுமே தேடாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ நான் பண்ணுற ஸ்டைலில் இன்றைக்கி அந்த masal vadai செஞ்சு காமிக்கலாங்கிறதுனால தான். ஏன்னா இது ஒரு பெரிய டிஷ்ஷு கிடையாது, எல்லாருக்கும் பரவலாக தெரிஞ்ச ஒரு விஷயம். நான் பண்ணுற ஸ்டைலில் பண்ணி காமிக்கலாமுங்கிறதுனால தான் அதை எடுத்திருக்கேன். முதல்ல அந்த சட்னி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் இந்த வடையை தட்டி போட்டுடலாம். ஸோ சட்னிக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். kaara chutney செய்ய தேவையான பொருட்கள்: புதினா ஒரு கப், பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி தழை கைப்பிடி அளவு, பச்சை மிளகாய் ஐந்து அல்லது ஆறு, பூண்டு ரெண்டு பற்கள், எலுமிச்சம்பழச்சாறு ருசிக்கேற்ப, உப்பும் ருசிக்கேற்ப, எண்ணெய் ஒரு டீஸ்பூன். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா. ஒரு பேன் அடுப்பில் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய், ஜஸ்ட் ஒரு ஒன்று ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றினா கூட போதும். ஏன்னா அந்த பச்சை மிளகாய் வந்து நம்ம நிறைய சேர்க்க போகிறோம். அதில் அதனோட காரத்தை தணிக்கிறதுக்கு இதை கொஞ்சம் வதக்கணும். அந்த வதக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் தேவை. இதோடய நம்ம பூண்டையும் சேர்த்துடலாம். பூண்டுலேயும் ஒரு காரம் இருக்குங்க. லேசாக ஒரு வதக்கு வதக்கணும். அது வதக்கும் போது பார்த்திங்கன்னா தெரியும், அது வெடித்து வெளுத்து வரும் அந்த பச்சை மிளகா. அந்த அளவுக்கு வதக்கும் போது கொஞ்சம் காரம் வந்து எடுபடாது, அப்படியே ஒரு அம் இது இருக்கும், காரம் க கம்மியாக போயிடும். அவ்வளோதான். இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இந்த பச்சை மிளகா பூண்டு வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அது அப்படியே இருக்குது. இப்போது ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்க புதினா அலசி வச்சு வச்சுருக்கோம், அதோட கொத்தமல்லி, இந்த வதக்கி வச்சுருக்க பச்சை மிளகாயும் பூண்டையும், இதுலேயும் பூண்டு பிடிச்சவங்க போட்டுக்கங்க, வேணாம்னு நினைக்கிறவங்க அதை விட்டுருங்க. அதோடு கூட எலுமிச்சம்பழச்சாறு நம்ம கொஞ்சமாக ஊற்றிப்போம், அப்புறம் தேவைப்பட்டால் திரும்ப சேர்த்துக்கலாம். அந்த காரத்துக்கு ஈடு கொடுக்கணும் இல்லையா? அதோட இப்போ இது எல்லாத்தையும் ரொம்ப நைஸாக அரைக்கணும் இல்லை, லேசாக ஒரு ஒரு அந்த நைஸு பதத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த சட்னி ரெடி ஆயாச்சு. இந்த சட்னியை பார்க்குற போதே அப்படியே நான் ஊறுது, அவ்வளோ நல்லா டேஸ்டியாக அது புளிப்பு காரம் புளிப்பு நல்லாயிருக்கும். இப்போ இந்த வடையும் சேர்த்து சாப்பிடும்போது பிரமாதமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த கொஞ்சோண்டு சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். ஸோ முதல்ல வடையை ரெடி பண்ணிவிடுவோம். பண்ணிவிட்டு அதோட சேர்ந்து நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். அந்த வடைக்கு தேவை என்னென்ன, அதாவது மசால் வடைக்கு தேவை என்னென்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம். masal vadai செய்ய தேவையான பொருட்கள்: கடலை பருப்பு ஒரு கப் ஊற வைத்து கொள்ளவும். பொடியாக நறுக்கிய சின்ன வெங்காயம் ஒரு கப், பச்சை மிளகாய் மூன்று, சோம்பு ஒரு டீஸ்பூன், பட்டை சிறியதாக இரண்டு துண்டுகள், பொடியாக நறுக்கிய புதினா ஒரு கைப்பிடி அளவு, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு, பூண்டு நான்கு முதல் ஐந்து பற்கள் வரை, காய்ந்த மிளகாய் மூன்று, உப்பு ருசிக்கேற்ப, எண்ணெய் பொரிப்பதற்கு. இப்போ இந்த மசால் வடைக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துட்டோம் இல்லைங்களா? இதுக்கு வந்து யூஸ்வலாக மசால் வடையில் வந்து இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் இதெல்லாம் போட்டு பண்ணுறது உண்டு. இன்னும் எதுவுமே நான் சேர்க்கறது இல்லை. அதாவது இஞ்சி சேர்க்கறது இல்லை, அதோட கூட இந்த லவங்கம் இதெல்லாம் நம்ம சேர்க்கறது இல்லை. வெறும் காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, சோம்பும் பட்டை மட்டும். பட்டை தான் அதுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், அதனால் பட்டை மட்டும்தான். ஸோ முதல்ல வந்து அதே மாதிரி இதை ஊற வைக்கிற போது ஒரு ஒன்று மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அந்த பய பருப்பு ஊறின பருப்புலேருந்து கொஞ்சத்தை எடுத்து தனியாக வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் பருப்பை தனியாக எடுத்து வச்சுருவேன். என்னென்னா அந்த பருப்பு வடையோடு போட்டு கலந்து ப எடுக்கும்போது நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் அவ்வளோதான். ஒரு ரெண்டு கை பருப்பை நம்ம தூக்கி தனியாக தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி தண்ணியை நல்லா வடிச்சிடணும். தண்ணி இருக்கக்கூடாது பருப்பில். தண்ணியை நல்லா வடிச்சிடணும். முதல்ல மிளகா, சோம்பு, பச்சை மிளகா இதை போட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றிட்டு அப்புறமா பூண்டையும் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பருப்பை நம்ம கரகரப்பாக அரைக்கணும். இப்போ ஒரு பவுலில் நம்ம அரைக்க வேண்டிய பொருள்லாம் பார்த்துடலாம். பச்சை மிளகா, இந்த பச்சை மிளகா தான் ஜாஸ்தி இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும். காஞ்ச மிளகா வந்து சும்மா ஒரு பேருக்காக அந்த கலருக்கு அப்படிங்கிற மாதிரி தான். மூணு நாலு காஞ்ச மிளகா. இந்த காரம் நான் கொஞ்சம் ஜாஸ்தி போடுறேன், உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம், குறைச்சிக்கலாம். சோம்பு, இந்த சோம்பு ஃப்ளேவர் தான் இதில் அதிகமாக இருக்கும். அதோட பட்டை, அவ்வளோதான். நல்ல சின்ன ஒரு ஒரு அங்குல துண்டு, ஒரு கப்புக்கு ஒரு அங்குல துண்டு பட்டை இருந்ததுன்னா தாராளமாக போதும். நல்ல வாசனையான பட்டை இருந்ததுன்னா ஒரு துளி குறைச்சிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நிறக்கிறதுலேருந்து சோம்பை போட்டுக்கோங்க. இப்போ இந்த காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, சோம்பு இது எல்லாத்தையும் வந்து ஓரளவுக்கு நல்லாவே அரைச்சிடலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, ஆனால் தண்ணி ஊற்றாமல் அதை அரைக்கணும். பொடி பண்ணணுங்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் எடுக்க போகிற போது நம்ம பூண்டையும் போட்டு ஒரு தட்டு தட்டி எடுத்துடலாம். லாஸ்ட்டில் பருப்பு போட்டு அரைக்கணும். இதை முதல்ல அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, சோம்பு, பட்டை, பூண்டு எல்லாம் சேர்த்து கரகரப்பாக அரைச்சி வச்சாச்சு. இப்போ இதில் வந்து இதோட கூட இந்த அரைச்ச அதே மிக்சி ஜார்லேயே நான் கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுட்டேன். இந்த பருப்பை கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா கலக்கணும். இப்போ இந்த பருப்பும் அரைச்சாச்சு, அந்த மசாலாவும் அரைச்சாச்சு. இந்த கலவையில் பொடியாக நறுக்குன புதினா, இந்த புதினா தாங்க அதுக்கு நல்ல ஃப்ளேவர். அதனால் புதினா இல்லாமல் பண்ண முடியாது. புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி மூணும் வேணும் அதுக்கு. கொத்தமல்லி, கருவேப்பிலை. நீங்கள் புதுசு புதுசாக எப்படி டிஷ்ஷஸ் தான் கண்டுபிடிச்சாலும் அந்த பழசுக்கு இருக்கிற அந்த மதிப்பும் சரி, அந்த ஆசையும் சரி, அந்த பிரியமும் சரி, அது மாறவே மாறாது. ஏன்னா எப்படி எவ்வளோ நல்லா பண்ணாலும் புதுசாக பண்ணாலும் மசால் வடையாக அதுக்கு ஒரு தனி மதிப்பு தான். அந்த மாதிரி தான் ஒரு இது. ஸோ இப்போ வந்து நல்லா அந்த சின்ன வெங்காயம், இதுக்கு சின்ன வெங்காயம் பிரமாதமாக இருக்கும். உரிக்க கஷ்டப்படுறவங்களோ இல்லை உங்கள் ஊரில் சரியாக கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களோ நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இதோட உப்பு. இப்போ இதை நல்லா கலந்துடணும். கலந்துருவோம். உப்பு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. முக்கால் பதம் தான் உப்பு இருக்கணும், ஃபுல் உப்பு இருக்கக்கூடாது. ஏன்னா வேகும் வெந்து வேகும்போது கொஞ்சம் சுருங்கும். அப்போ அந்த தண்ணி சத்தெல்லாம் போனதுக்கப்புறம் உப்பு ஜாஸ்தி தெரியும். அதனால் ஒரு முக்கால் பதம் உப்பு இருந்ததுன்னா வேகும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ மாவை நல்லா கலந்தாச்சு. இனி இதை வடையை தட்ட வேண்டியது தான். எண்ணெய் ஒரு பக்கம் காய போட்டிருக்கோம், வடையை தட்டிடலாம்.
இதில் சில சின்ன சின்ன விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த masal vadai போடுறோம் இல்லையா, இந்த masal vadai போடுறோம், ஊற வச்சுருப்போம், அரைப்போம், கலப்போம், எல்லாம் பண்ணுவோம். திடீர்னு ஒரு நாலு பேர் விருந்தாளி வந்துட்டாங்க. சரி, இந்த மசால் வடையை அப்படியே போட்டு வெறும் வடையாக வைக்கிறதா என்னன்னு யோசிக்காமல் இதை வந்து சின்ன குழம்பா மாற்றிடலாம். அதாவது வடையை வந்து சின்ன சின்ன பக்கோடா மாதிரி போட்டு எடுத்துருங்க, அல்லது வடையாகவே குட்டி குட்டியாக தட்டி எடுத்துருங்க. காரக்குழம்பை வச்சுட்டு அந்த காரக்குழம்புல அது கொதித்து இறக்க போகிற போது இந்த வடையும் போட்டு அதோட இறக்கிட்டிங்கன்னா அந்த குழம்பு வந்து அப்படியே நல்லா அந்த வடையில் ஊறிக்கிட்டு சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதை குருமாவாகவும் பண்ணிவிட்டு குருமா தாளிச்சிட்டு அந்த குருமா கொதிச்சு கொதிக்கிறப்போ இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கிட்டு அதையும் போட்டுட்டோம். அப்போ வடையாக இல்லாமல் குட்டி குட்டி போண்டாவோ இல்லை உருண்டையாவோ அந்த மாதிரி யூஸ்வலாக பண்ணுவோம்ல, அந்த பருப்பு உருண்டை குழம்பு மாதிரி ஏறக்குறைய அந்த மாதிரி ஸ்டைலில். ஸோ அதுவும் போட்டு எடுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். எதுவுமே வேணாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், இதை வந்து இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கிட்டு நம்ம பிரியாணி தாளிக்கிறோம் இல்லையா, வெஜிடபிள் பிரியாணி. அந்த வெஜிடபிள் பிரியாணியில் வந்து நம்ம காய்கறி ரொம்ப போடாமல் கொஞ்சம் காய்கறியை குறைச்சிக்கிட்டு லாஸ்ட்டில் அந்த சாதம் சுற்றி வருது இல்லையா, நல்லா வதக்கி பட்டை லவங்கெல்லாம் தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, புது புதினா, கொத்தமல்லி, ஆஸ் யூஷுவல் எப்படி எல்லாமே வதக்குறோம் இல்லையா, அதே மாதிரியே அந்த பிரியாணிக்கு பண்ணுற ப்ராசஸ் மாதிரியே பண்ணிவிட்டு அதை நல்லா தண்ணி சுற்றி வரணும் அந்த அரிசி. அந்த சமயத்தில் இந்த போண்டாவையும் அதோட குட்டி குட்டி போண்டாவை போட்டுடணும். போட்டு அதோட போட்டுட்டு நல்லா கலந்துட்டு நிரவி விட்டுட்டு லேசாக மேலே கொஞ்சம் போல் நெய்யை ஊற்றி தம் போட்டிங்கன்னா அது நல்லா ஊறிக்கிட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த போண்டா பிரியாணின்னு எல்லா இடங்கள்லையும் கிடைக்காது, சில ப பர்டிகுலர் இடங்களில் கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கிற அந்த பிரியாணிக்கு வந்து அது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எனக்கு முதல்ல ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் உட்காந்து அதே மாதிரியே பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நம்மளோட இந்த மசால் வடையை வச்சு நீங்கள் இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பண்ணலாம். எல்லாத்துக்கும் மேலே டாப்பாக இருக்கிறது இது வந்து நல்லா வெறுமனே ஒரு கப் டீயை வச்சுக்கிட்டு இந்த சுட சுட நல்லா மொறு மொறுன்னு அது போட்டு எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த டீயும் சரி இதுவும் சரி ஒரு நல்ல காம்பினேஷன். பழைய சாதமும் இந்த மசால் வடையும் அதை விட சூப்பர் காம்பினேஷன். அதே மாதிரி இந்த வடையை வந்து ஒரே ஒரு விஷயம் வந்து இந்த வடையில் கொஞ்சம் பொறுமை வேணும். எண்ணெயோட காய்ச்சல் ஓரளவு நல்லாயிருக்கும். தீயை குறைச்சி வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இந்த வடையை தட்டி போட்டுட்டு அப்படியே விட்டுறணும். தானாக மேலெழும்பி வந்து அது நல்லா திருப்பி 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 விட்டு குறைச்ச தீயில வேக விட்டு அதுக்கப்புறம் எடுக்க போகிற போது தீயை ஜாஸ்தி பண்ணி நல்லா ஒரு பரட்டிட்டு எடுத்தீங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு அது மொறு மொறு மொறுன்னு இருக்கும். ஸோ இப்போ வடையை தட்டலாமா? இப்போ தீயை கொஞ்சம் கொஞ்சம் ஒரு துளி கூட்டியிருக்கேன். சில பேர் வந்து இப்படி தட்டியும் போடுவாங்க, இப்படி எடுத்துக்கிட்டு இப்படி தட்டியும் போடுவாங்க. ஸோ நடுவில் குண்டாக இருக்கும், ஓரங்களில் இதுவாக இருக்கும். இந்த மாதிரியும் போடலாம்.
அல்லது அவங்க விரல் பதிஞ்சதே தெரியும் நமக்கு, அந்த மாதிரியும் போடலாம், இந்த மாதிரியும் போடலாம், இந்த மாதிரி நம்மளோட இதுக்கு தட்டி போடலாம். பட் இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம வந்து இப்படி உருட்டிட்டு உருட்டி வரிசையாக ஒரு ட்ரேயில் அடுக்கிக்கணும். டக்கு டக்குன்னு எண்ணெய் காஞ்ச உடனே அதை போட்டுடணும். இதுக்கு வந்து உளுந்து வடைக்கு தொடுற மாதிரி தண்ணியெல்லாம் தொடணும்னு அவசியம் கிடையாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்கிறது நிதானமாக மேலெழும்பி வரும். இது கொஞ்சம் சுற்றி இந்த மேலே இந்த மாவுலாம் தெரியுது பாருங்கள். போட்ட உடனேயே நீங்கள் கரண்டியே போடக்கூடாது, கொஞ்சம் நேரம் ஆகணும். கட்டாயம் இதுக்கு ஒரு மூணு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் டைம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் மெதுவாக பெரட்டி விடணும். இந்த மேலே உள்ள இதெல்லாம் மெதுவாக மூழ்க ஆரம்பிக்கும். அடுத்து கீழே உள்ளதெல்லாம் மெதுவாக எழும்ப ஆரம்பிக்கும். அந்த மேலே ஏறி வரும்போது அதுக்கப்புறமா மெதுவாக நம்ம கிளறி கிளறி விடலாம். இப்போ நிதானமாக வச்சுருந்தோம் அப்படின்னா அது மேலெழும்பி வரும், வரட்டும். இப்போ இது சலசலன்னு வெந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, இது நல்லா இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி விடலாம். இப்போ தீயை ஜாஸ்தி பண்ண போகிறேன். தீ ஜாஸ்தி வச்சுருக்கேன். இனி மெதுவாக பாருங்கள், நல்லா லேசாக திருப்பி விடலாம். இது போய் அந்த ஜல்லிக்கரண்டியை போட்டு அதை போட்டு பெரட்டி அந்த மாதிரி பண்ணக்கூடாது, உடையும் நிறைய. அதனால் நிதானமாக தான் இதை எடுத்து விடணும். இப்போ தீயை கொஞ்சம் தூண்டினோன்னா அந்த நிறம் மாற ஆரம்பிக்கும். நல்லா உங்களுக்கு கரெக்டாக வரும், உடையாமல் நல்லா வரும். இந்த மாதிரி சின்ன ஸ்பூனோ கத்தியோ எதை அல்லது இந்த க கருதுன்னு சொல்லுவாங்க செ செட்டிநாடு பக்கம், நீள் கம்பியாக இருக்கும், அதை வச்சு நாங்கள் திருப்பி விட்டு அந்த மாதிரி தான் எடுக்கிறது. ஸோ அதையும் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது என்ன திருப்பி திருப்பி விட்டு வேக விடணும், அவ்வளோதான். இது இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து நிறம் மாறணும், வெயிட் பண்ணலாம். சும்மா போட்டு தொலாவிட்டு இருக்கக்கூடாது, கரண்டியை போட்டு பிரட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா கரெக்டான கலரும் வந்திருக்கு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இந்த பக்கம் இந்த வலைக்கரண்டியில் எடுத்து போட்டுக்கலாம். எண்ணெய் வடிய விடணும் இல்லையா. நீ நேரம் ஆக ஆக இன்னும் கொஞ்சம் நிறம் மாறும், ஒரு டார்க் நிறத்துக்கு கொஞ்சம் வரும். அந்த சூடு இருக்கு இல்லையா, அதனால இவ்வளோ நேரம் நிதானமாக நீங்கள் வேக விட்டீங்கன்னா அது ரொம்ப நேரத்துக்கு அது மொறு மொறுன்னு இருக்கும். போட்ட வேகத்தில் அள்ளினோம் கடகடன்னு ஆயிடுச்சு, தீ அதிகமாக வச்சு பண்ணிட்டோம் எடுத்துட்டோம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா இந்த மொறுமொறுப்பு ரொம்ப நேரத்துக்கு இருக்காது.
இப்போ இது ரெடி ஆயாச்சு, எடுத்து வச்சாச்சு. இப்போ பிளேட்டிங் பண்ண வேண்டியது தான். கூடின மட்டும் சின்ன வெங்காயம் போட பாருங்கள். சின்ன வெங்காயத்துக்கு நல்ல ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் உண்டு. ஸோ அந்த மாதிரி சின்ன வெங்காயம் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ இந்த நல்ல ஒரு கமகமான ஒரு மசால் வடையும் அதுக்கான கார சட்னியும் ரெடி ஆயாச்சு. இந்த kaara chutney மட்டும் இல்லாமல் இந்த மசால் வடைக்கு தேங்காய் சட்னி, தேங்காய் சட்னி அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி நான் சொல்கிறது எப்படின்னா, வெறும் தேங்காய், ரொம்ப பொட்டுக்கடலை வைக்கக்கூடாது, வெறும் தேங்காய் நிறைய இருக்கணும். அதில் கொஞ்சமாக ஒரே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா, கூடவே கொஞ்சமாக உப்பும் சர்க்கரையும் போட்டுக்கணும். அந்த சர்க்கரையும் இஞ்சியும் சேரும்போது அந்த தேங்காய் சட்னியோட டேஸ்ட் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். நிறைய பேர் இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கணும். நிறைய பேர் என்னை கேட்குற ஒரு விஷயம் இதுதான், ஹோட்டலில் வந்து எப்படி தேங்காய் சட்னி வெள்ளை வெளேர்னு இருக்குது, அவங்களுக்கு அரைச்சா மட்டும் இவ்வளோ நல்லா கலரும் வருது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குன்னா இதுதான். அவங்க பொட்டுக்கடலை அதிகமாக சேர்க்க மாட்டாங்க. ஹோட்டல் சட்னியில் பொட்டுக்கடலை அதிகமாக சேர்த்தா சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் அவங்களுக்கு வந்து அந்த ஷெல்ஃப் லைஃப் அந்த அந்த ஒரு நாளைக்கு வேணுங்கிறது வந்து ஒரு வேளைக்கு வேணுங்கிறத வந்து ஒரு காலைல ஒரு ஏழு மணிக்கு அரைச்சிட்டாங்கன்னா ஒரு பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் தாங்கணும் அப்படின்னா பொட்டுக்கடலை அதிகமாக சேர்க்காம நம்ம சொல்கிற மாதிரி இந்த தேங்காவும் பச்சை மிளகா இது இதை மட்டும் சேர்த்து அரைச்சி அதுக்கப்புறமா அது தாளித்து கொட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அது ரொம்ப நேரத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த உடச்சக்கடலைங்கிற பொட்டுக்கடலை சேர்க்கும்போது தான் அது சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதே மாதிரி இந்த மசால் வடைக்கும் அந்த தேங்காய் சட்னி சூப்பராக அற்புதமாக நல்லாயிருக்கும். அது இல்லாமல் இன்னும் ஒரு சட்னி மட்டும் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னா அந்த சம்பல்னு சொல்லுவாங்க. காஞ்ச மிளகா, தேங்காய், கொஞ்சம் உப்பு, எலுமிச்சம்பழமோ அல்லது புளியோ, பட் எலுமிச்சம்பழம் தான் பெஸ்ட்டு. அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரகரப்பாக அரைக்கணும், நல்லா காரம் தெரியணும். அது எடுக்க போகிற போது ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை வச்சு நல்லா ஒரு சுற்றி சுற்றி அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அதுவும் உப்பு, காரம், புளிப்பு அதோட இந்த வடைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்த இந்த மசால் வடையும் அந்த கார சட்னியும் நிச்சயமாக நேர்களை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு அது எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு ஒரு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.